ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் வார்த்தை விளையாட்டு தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து ஆன்ற ஆரம்பிக்கிற எழுத்தில் குறைஞ்சது ஒரு நாலஞ்சு நாள் கண்டுபிடிக்கணும். அதிகபட்சம் இதில் ஒம்பது வார்த்தைகள் இருக்குது. அதுக்கு மேலே யார் யார் எவ்வளோ கண்டுபிடிக்கிறீங்கன்றதை பொறுத்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks all. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Time start now. என்ன ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் எத்தனை கண்டுபிடிச்சிங்க பார்த்துடலாமா? அடை, அலை, அமை, அருமை, அருவி, அண்ணன், அக்கா, அழகி. நீங்கள் இந்த மாதிரி எத்தனை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்த்துடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் எத்தனை கண்டுபிடிச்சிங்க? ஆடு, ஆமை, ஆட்டம், ஆளுநர். நீங்கள் மீதி எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் பார்த்துடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க? இடி, இடியாப்பம், இருவர், இரும்பு, இருப்பது, இறைவன், இஞ்சி. யார் யார் கரெக்டாக கன்ஸ் ஆன்சர் பண்ணீங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thanks all. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஈட்டி, ஈகி, ஈருலகம். இந்த மாதிரி ஈயில் நிறைய வார்த்தை தெரிஞ்சிச்சுன்னா யார் யார் எதுக்குள்ளே கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாமா? வாங்க அடுத்த நெக்ஸ்ட் பார்த்துடலாம்.
பதில் உருவம், உருளை, உலக்கை, உலகம், உள்ளங்கை. யாரும் இது ஆன்சர் பக்கத்து மூலம் கண்டுபிடிச்சிங்க கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் பார்த்துடலாம். ஊதல், ஊ, ஊக்கம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஏனாங்கிற இடத்துல தான் கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏடு, ஏட்டு, ஏழு, ஏ, ஏது.
ஐயர், ஐவர், ஐயம், ஐஸ், ஐந்து, ஐயா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் Subscribe பண்ணுங்கள். Thanks all. Iyer, ஐவர், ஐயம், ஐஸ், ஐந்து, ஐயா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் Subscribe பண்ணுங்கள். Thanks all.